அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு வகுப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது வாணிப சுழல் அல்லது business cycle or trade cycle என்று அழைக்கப்படக்கூடிய வாணிப சுழலை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது வாணிப சுழல் என்பது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தில் நீண்ட காலத்தில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்களை பற்றி நாம் படித்தால் அது வாணிப சுழல் என்று அழைக்கப்படுகிறது. வாணிப சுழலை நாம் ஒரு வரைபடத்தின் மூலமாக தற்போது பார்க்க இருக்கிறோம். அதாவது இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சில் நாம் வந்து டைம் எடுத்திருக்கிறோம், ஒய் அச்சில் நாம ரியல் ஜிடிபி வந்து எடுத்திருக்கிறோம். இந்த கோடு பார்த்தீங்கன்னா இந்த குரோத் லைனா வந்து நம்ம வந்து பார்த்திருக்கிறோம். அதாவது இந்த ரியல் ஜிடிபின்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து முதல்ல தெரியணும். மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்பது, அதாவது ஜிடிபி என்று நாம் அழைக்கலாம். இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்பது ஒரு நாட்டின் ஓராண்டு காலத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த பண்டங்கள் மற்றும் பணிகளுடைய பண மதிப்பை தான் நாம் ஜிடிபி என்று அழைக்கிறோம். ஆனால் இங்கே ரியல் ஜிடிபியை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ரியல் ஜிடிபின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு நாட்டின் பொருளாதாரத்தில் நாம் ஜிடிபியை கணக்கிடும் போது அந்த நாட்டினுடைய விலையளவு, அதாவது பணவீக்க காலமாக இருந்தால் அந்த பணவீக்கத்திற்கு ஏற்ப அந்த நாட்டில் ஏற்படக்கூடிய விலை ஏற்றத்தாழ்வுகளை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சில ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா பணவீக்கம் அதிகமான அளவு இருக்கும், சில ஆண்டுகளில் குறைவான அளவு பணவீக்கத்தை இருக்கும், சில ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா பணவீக்கம் ஏற்றமும் இறக்கமுமாக இருக்கும். அப்ப அந்த பணவீக்கத்தை அடிப்படையாக கொண்டு அந்த நாட்டுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியை நாம் ஒய்எச்சில் எடுத்துக்கிட்டோம். இப்ப பாருங்க, ஒய்எச்சில் நாம ரியல் ஜிடிபி எடுத்திருக்கிறோம், நாட்டுடைய மொத்த நாட்டு உற்பத்தியை வந்து எடுத்திருக்கிறோம். நாம எக்ஸ்எச்சில் பாத்தீங்கன்னா நாம வந்து டைம் எடுத்திருக்கிறோம், ஒய்எச்சில் வந்து ரியல் ஜிடிபி வந்து எடுத்திருக்கிறோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இடத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாம பாக்குறது பாருங்க, இந்த எக்ஸ்பான்ஷன் ஸ்டேஜ் என்று நாம் குறிப்பிடலாம். இந்த எக்ஸ்பான்ஷன் ஸ்டேஜ் அப்படின்னா உதாரணமா நீங்க பாருங்க, ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்துல வட்டி வீதம் குறைவா இருக்கும். வட்டி வீதம் குறைவா இருக்கும் போது அந்த நாட்டுல புதிய முதலீட்டாளர்கள் அதை நிறைய பேர் தொழில் தொடங்குவதற்காக அந்த நாட்டுக்கு வந்து வருவாங்க. அப்ப நிறைய முதலீடுகள் வரும்போது அந்த நாட்டுடைய உற்பத்தி அதிகரிக்கும். இப்ப உற்பத்தி அதிகரிக்கும் போது அந்த நாட்டுடைய வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். வேலை வாய்ப்பு நிறைய பேருக்கு கொடுக்கும் போது அந்த நாட்டுடைய வருமானம் அல்லது தனிநபருடைய வருமானம் அதிகமான அளவில் இருக்கும். இப்ப தனிநபர் வருமானம் அதிகரிக்கும் போது அந்த நாட்டுடைய வருமானம் அதிகரிக்கும் போது அந்த நாட்டுடைய விலைவாசிகளும் கூடக்கூடிய அளவில் இருக்கும். அப்போ இந்த சூழ்நிலையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுடைய வட்டி வீதம் குறையும் போது அதன் காரணமாக அந்த நாட்டில முதலீடு கூடுவது, வேலை வாய்ப்புகள் கூடுவது, உற்பத்தி கூடுவது எல்லாமே அதிகரித்துக் கொண்டே வந்தால் அது இந்த சூழ்நிலை, அதாவது இந்த எக்ஸ்பான்ஷன் ஸ்டேஜ், தமிழிலே நாம் வந்து விரிவாக்கம் என்று இதனை குறிப்பிடலாம். இந்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுடைய பொருளாதார நிலை ஏற்ற நிலையை நோக்கி இருக்கக்கூடிய நிலையில இருக்கும். அடுத்து நீங்க பாருங்க, பீக் பீரியடு அல்லது பூம் பீரியடு. அதாவது இந்த இடம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தில் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை என்றால் அது பீக் ஆர் பூம் பீரியட் என்று நாம் குறிப்பிடுவோம். அதாவது அதிகமான செழிப்பை கண்ட நிலை அல்லது ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்துடைய உச்ச நிலை என்று கூட நாம் இதனை குறிப்பிடலாம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா இங்க ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், நாட்டுடைய வட்டி வீதம் குறைவா இருக்கும்போது உற்பத்தி அதிகரிக்கிறது, வேலைவாய்ப்பு அதிகரிக்கிறது, வருமானம் அதிகரிக்கிறது, விலைவாசிகள் எல்லாமே அதிகரிக்கிறது. இவ்வாறு அதிகரிக்கக்கூடிய பொருளாதாரம் இந்த பீக் பீரியட்ல, அதாவது பூம் சிச்சுவேஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா செழிப்பு நிலை என்று நாம் குறிப்பிடலாம். இந்த நிலையில் பாத்தீங்கன்னா நாட்டுடைய விலைவாசிகள் அதிகமா இருக்கும், நாட்டுடைய இயற்கை வளங்களும் அங்கே பயன்படுத்தப்பட்டு முழுமையாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கும். அவ்வாறு முழுமையாக இயற்கை வளங்களை பயன்படுத்தும் போது அந்த நாட்டில் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும், அதிகமான உற்பத்தி அளவு இருக்கும், அதன் காரணமாக நாட்டுடைய வருமானமும் அதிகமாக இருக்கும். இவ்வாறு அந்த நாட்டுடைய விலைவாசி, கூலி, வட்டி, லாபம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இந்த பீக் பீரியட் அல்ல பூம் பீரியட் என்று கொள்ளலாம். இப்படி இருக்கக்கூடிய பொருளாதாரமானது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு அது மீண்டும் பழைய நிலையில் இல்லாமல், அதாவது இந்த நிலை வரை நீங்க பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்பான்ஷன் ஸ்டேஜ் என்று நாம் குறிப்பிடலாம். அதாவது பொருளாதாரத்திலே பெருக்கமாக உள்ள சூழலை, அதாவது எக்ஸ்பான்ஸ் அதிகமாக நாட்டுடைய பொருளாதாரம் முன்னேறக்கூடிய சூழலை வந்து நாம பார்க்கிறோம். இந்த நிலைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுல அதிகமான விலைவாசிகள் இருக்கும்போது அந்த நாட்டினுடைய மக்களுடைய பொருட்களுடைய தேவை வந்து குறைய தொடங்குகிறது. அதாவது விலை அதிகமாக இருக்கிறது. இந்த ஸ்டேஜ்ல விலை அதிகமாக இருக்கும்போது மக்கள் தங்கள் வாங்கக்கூடிய பொருளுடைய அளவா வந்து குறைத்துக் கொள்வார்கள். அவ்வாறு பொருளுடைய தேவையை அவர்கள் குறையும் போது உற்பத்தி அளவும் குறையும். நாட்டுடைய உற்பத்தி குறையும் போது அங்கே வேலை வாய்ப்புகளும் குறையும். வேலை வாய்ப்புகள் குறையும் போது நாட்டுடைய வருமானமும் குறையும். அப்போது மக்கள் பங்கு சந்தையின் மீது அவர்கள் அவநம்பிக்கை ஏற்படக்கூடிய சூழ்நிலை வரும். இதன் காரணமாக முதலீட்டுகளை அவர்கள் குறைத்துக் கொள்வார்கள். முதலீடுகள் குறையும் போது மக்கள் தங்கள் கையிலே பணத்தை வைத்துக் கொள்ளக்கூடிய நீர்மை தன்மையை அதிகமாக கொண்டிருப்பார்கள். அப்போ இந்த சூழ்நிலையில் நீங்க பாத்தீங்கன்னா வாணிபத்தின் மீது ஒரு அவநம்பிக்கை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இங்கு தோன்றுகிறது. அப்போ இப்படி இருந்த பொருளாதாரத்தில், அதாவது உச்சநிலையில் இருந்த பொருளாதாரம் பாத்தீங்கன்னா இங்க எல்லாமே குறைய துவங்குகிறது. உற்பத்தி குறைய துவங்குகிறது, வேலைவாய்ப்பு குறைய துவங்குகிறது, வருமானம் குறைய துவங்குகிறது. இதன் காரணமாக அந்த பொருளாதாரம், அதாவது ரெசெஷன் ஸ்டேஜ் என்று நாம் இதனை குறிப்பிடலாம். அதாவது பின்னிறக்கம் என்று தமிழிலே குறிப்பிடலாம். இப்ப நீங்க இந்த ஸ்டேஜ்ல பாருங்க, பொருளாதாரம் என்பது ஏற்ற நிலை அல்லது விரிவாக்க நிலையை நோக்கி போகிறது. ஆனால் இந்த நிலையில நீங்க பார்க்கும்போது என்ன ஆகும்னா இந்த பொருளாதாரம் வந்து இந்த கான்ட்ராக்ஷன் சிச்சுவேஷன், அதாவது சுருக்கமாக மாறுகிறது. எல்லாமே பாருங்க இங்க வந்து சுருக்கமாக குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவை எல்லாமே அவநம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய அளவில் குறைந்து கொண்டே வருகிறது. இவ்வாறு குறைந்து கொண்டு வரக்கூடிய இந்த சிச்சுவேஷன் பாத்தீங்கன்னா டெப்ரெஷன், மந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த இடத்துல வருகிறது. இது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு டோக், அதாவது தொட்டி என்று நாம் அழைக்கலாம், இந்த இடத்தை அழைக்கலாம். அதாவது ஒரு ஆழமான தொட்டியிலே ஒருவர் மூழ்கிவிட்டால் அவரை அவருடைய நிச்சயமாக அவருடைய தயவால் அவர் வெளியே வர முடியாது. யாராவது ஒருவர் அவரை அழைத்து அல்லது காப்பாற்றினால் மட்டுமே அவர் அதிலிருந்து வெளியே வர முடியும். அந்த மாதிரி ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா இந்த பீப்புள்ல இருந்து ரெசஷன் ஆகி, அதாவது பின்னிறக்கமாகி, இந்த பின்னிறக்கத்தின் காரணமாக டெப்ரெஷன் ஆகும். இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா நாட்டுடைய உற்பத்தி இருக்காது, வேலை வாய்ப்புகள் இருக்காது, வருமானம் இருக்காது, கூலி இருக்காது, அதுக்கு அடுத்து வட்டி வீதங்கள் எல்லாமே குறைந்த அளவிலே இருக்கும். இப்படி எல்லாமே பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு பேர் தான் இந்த மந்தமான சூழ்நிலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா இங்கு வந்து உற்பத்தி நடவடிக்கைகள் எதுவுமே இருக்காது. அதாவது வணிகர்களுக்கு கடன் கொடுப்பதற்கு வங்கிகள் தயங்குகிறது. ஏன்னா ஏற்கனவே அவங்க நட்டத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்க. இப்போது கடன் கொடுத்தால் அந்த கடனை அவர்கள் திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலைக்கு அவர்கள் மாறிவிடுவார்கள். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வரும்போது அந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றக்கூடிய முதலீடு என்னன்னா தன்னிச்சை முதலீடு. அதாவது நாம் முதலீடுகளை வந்து ஒரு இரண்டு பிரிவுகளாக நாம் பார்க்கலாம். அதாவது தன்னிச்சை முதலீடு மற்றும் தூண்டப்பட்ட முதலீடு என்று இரண்டு பிரிவுகளாக பார்க்கலாம். இல்ல தன்னிச்சை முதலீடு என்பது அரசு செய்யக்கூடிய முதலீடு. அதாவது லாபத்தையோ அல்லது வருமானத்தையோ எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய முதலீடுகள் அனைத்துமே தன்னிச்சை முதலீடு. அதாவது ஆங்கிலத்திலே நாம் அட்டானமஸ் இன்வெஸ்ட்மெண்ட் என்று அழைக்கலாம். இந்த முதலீடுகள் இந்த காலத்தில் செய்யப்பட வேண்டும். அரசானது முதலீடு செய்ய வேண்டும். அரசு இங்கு ஏற்கனவே முடங்கியுள்ள அல்லது தொட்டிக்குள் விழுந்திருக்கக்கூடிய நபரை போல உள்ள சூழ்நிலையில் உள்ள பொருளாதாரத்தை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்றால் அரசு இங்கே முதலீடு செய்ய வேண்டும். அரசானது முதலீடு செய்ய, அதாவது தன்னுடைய பணத்தை முதலீடாக செய்யும் போது, அதாவது இங்கே மக்களுக்கு செலவழிக்கும் போது அதன் காரணமாக மக்களுடைய கரங்களிலே பணப்புழக்கம் ஏற்படும். மக்கள் கரங்களில் பணப்புழக்கம் ஏற்படும் போது மக்கள் பொருட்களை வாங்க துவங்குவார்கள். பொருட்களை சிறிதளவு வாங்க துவங்கும் போது அங்கே உற்பத்தி நடவடிக்கைகள் இருக்கும். அவ்வாறு உற்பத்தி இருக்கும் போது அங்கே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அங்கே சிறிதளவு வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது அங்கு வருமானம், கூலி போன்றவைகளும் கிடைக்கும். வருமானம் கிடைக்கும் போது இதன் காரணமாக தன்னிச்சை முதலீடு காரணமாக இந்த தூண்டப்பட்ட முதலீடு, அதாவது நிறுவனங்கள் இங்கே முதலீடு செய்ய இந்த சூழ்நிலையிலே வருவார்கள். எப்படி வருகிறார்கள் என்றால், மக்கள் பொருட்களுடைய குறைந்தளவு தேவை இருக்கும் போது அந்த தேவையை இந்த தனியார் நிறுவனங்கள் அல்லது தூண்டப்பட்ட முதலீட்டுடைய நிறுவனங்கள் இங்கே பயன்படுத்திக் கொள்கிறது. இவ்வாறு பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் திரும்பவும் அந்த நாட்டுடைய பொருளாதாரமானது ரெக்கவரி, அதாவது மீட்சி நிலையை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய நிலைக்கே இங்கே வருகிறது. அதாவது இந்த சூழ்நிலையில நீங்க பாத்தீங்கன்னா வட்டி வீதம் குறைந்த அளவில் இருக்கும். அதன் காரணமாக புதிய முதலீடுகள் இங்கே தன்னிச்சை முதலீடு காரணமாக தூண்டப்பட்ட முதலீடுகள் வரும். தூண்டப்பட்ட முதலீடுகள் வருவதன் காரணமாக உற்பத்தி இருக்கும், வேலைவாய்ப்பு இருக்கும், வருமானம் இருக்கும். இதன் காரணமாக விலைவாசிகளும் அதிகரிக்க துவங்கும். வணிகர்கள் மத்தியில் மீண்டும் தொழில்களை தொடங்கலாம் என்ற சூழலையே இங்கு உருவாக்குகிறது. இவ்வாறு உருவாக்கும் போது அங்கே மீண்டும் பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி நிலையை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய நிலை வரும். இவ்வாறு இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல எக்ஸ்பான்ஷன் விரிவாக்கமாக இருக்கிறது, அடுத்த ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ஷன் சுருக்கமாக இருக்கிறது, அடுத்த நிலையில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தொட்டிக்குள்ள இருக்கக்கூடிய மந்த நிலைக்கு வருகிறது, மீண்டும் அந்த பொருளாதாரமானது ரெக்கவரி ஆகிறது. அப்ப நீங்க இதை பாருங்க, the boom, recession, depression and recovery நான்கு நிலையில நாம் வந்து பொருளாதாரத்தை வந்து இந்த வணிக சூழலை வந்து பார்க்கலாம். அதாவது தமிழிலே சொல்வதாக இருந்தால் செழிப்பு, பின்னிறக்கம், மந்தம், மீட்சி என்று நான்கு நிலைகளிலே இந்த வாணிப சூழலை நாம் பார்க்கலாம். ஆனால் இந்த வாணிப சூழல் என்பது 1929 அமெரிக்காவில் ஏற்பட்ட ஒரு பொருளாதார பெருமந்தம் நிறைய தாக்கங்களை ஏற்படுத்தியது. அதாவது அந்த நாட்டுடைய பொருள் உற்பத்தி அதிகமான அளவு இருந்தது, ஆனால் மக்களிடம் வாங்கும் திறன் இல்லை. அவ்வாறு இருக்கக்கூடிய சூழலிலே அதற்கு முன்பு உள்ள தொன்மை பொருளாதார கோட்பாடு பார்த்தீங்கன்னா அளிப்பு அதற்கான தேவையே தானே உருவாக்கும் என்றுதான் அங்கே கூறினார்கள். ஆனால் 1929 ஏற்பட்ட இந்த பொருளாதார மந்தமான சூழ்நிலையிலே அந்த அளிப்பு அதற்கான தேவையை உருவாக்கவில்லை. அதாவது பொருள் உற்பத்தி இருக்கிறது, அதற்குண்டான தேவைகளை தானே உருவாக்கவில்லை. அப்பொழுது பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை என்று அழைக்கக்கூடிய கிங்ஸ் அவருடைய கூற்றின்படி இங்கே அரசு தலையிட வேண்டும். அரசு தலையிடும் போது அந்த பொருளாதாரம் வந்து மீண்டும் மீட்சி பெறக்கூடிய சூழ்நிலை வந்து விடும் என்று கூறினார்கள். அதன் காரணமாக அந்த பொருளாதாரம் மெல்ல மெல்ல மீண்டு இருந்தது. 2008-9 ஆண்டுகளிலே அமெரிக்காவில் ஏற்பட்ட ஒரு மந்தம் உலக நாடுகள் அனைத்துமே ஒரு பாதிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியது. இன்னைக்குள்ள பொருளாதாரத்தை பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளும் யாரோ ஒரு தடவை ஏதோ ஒரு நாட்டை சார்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளது. இவ்வாறு உள்ள பொருளாதாரத்திலே ஒரு நாட்டுடைய பாதிப்பு ஏற்படும் போது அது மற்ற நாடுகளையும் இயல்பாக பாதிக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளது. ஆக இந்த மாதிரி பொருளாதார முறையில ஏற்படக்கூடிய இந்த BUSINESS CYCLE, அதாவது ஏற்ற இறக்கங்களை பற்றி நாம் படிப்பதுதான் BUSINESS CYCLE என்று அழைக்கப்படுகிறது. இங்கு நாம முக்கியமா குறிப்பிடணும்னா நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து முக்கியமா குறிப்பிடக்கூடியது வட்டி வீதம், அதே நேரத்துல பாருங்க இது கூலி, அதுக்கு அடுத்து லாபம், அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு. இந்த நான்கு காரணிகளை நாம பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்கள்ல பார்க்கலாம். அதாவது வட்டி வீதம் ஒவ்வொரு நிலையில எப்படி இருக்கும், கூலி எப்படி இருக்கும், லாபம் எப்படி இருக்கும், வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், இதெல்லாம் நாம இந்த நிலையில வந்து பார்க்க முடியுது. இதை பாருங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷனா இருக்குது, விரிவாக்கம் இருக்குது, திரும்ப கான்ட்ராக்ஷன் ஆகுது, சுருங்குது, திரும்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வருது, திரும்பவும் மீட்டு வருகிறது. சோ இதுதான் வாணிப சுழல். அதாவது நாட்டுடைய பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், அதாவது நீண்ட காலத்தில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்களை பற்றி நாம் படித்தால் அது வாணிப சுழல் என்று அழைக்கப்படுகிறது. மீண்டும் மற்றொரு வகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.